ஹாய் குட்டீஸ், இன்றைக்கி நம்ம second standard third lesson Tamil ஆன்சர்ஸை பார்க்கலாம். சரிங்களா? பாருங்கள், third lesson workbook answers நாமும் போகலாம். அதோட ஆன்சர்ஸ் பார்க்கலாமா? பாருங்கள், கீ முதல் நீ வரை எழுத்துக்களை இணைப்பேன்னு சொல்லி கேட்டிருக்காங்களா? இணைங்க. கி, நீ, ஷி, நீ, டி, நீ, தி, நீ, பி, மீ, இ, ரி, லி, வி, லி, லி, ரி, நீ. சரிங்களாப்பா? அடுத்து பாருங்க, நாங்களே படிப்போம் விடையளிப்போம். பாருங்க, என்னென்ன கொடுத்துருக்காங்க? பள்ளி, பாடம், ஆட்டம், படிக்கலாம், வாங்கலாம். இங்க பாருங்க, பள்ளிக்கு போகலாம், பாடம் படிக்கலாம், அருவிக்கு போகலாம், ஆட்டம் போடலாம், கடற்கரைக்கு போகலாம், காற்று வாங்கலாம். அடுத்து பாருங்க, சந்தைக்கு போகலாம், சாட்டை வாங்கலாம். சரிங்களா? எல்லாமே ஒரு குரில் எழுத்து, ஒரு நெடில் எழுத்து. பான்னு சொன்னா இங்க பா அப்படிதானேப்பா, நீட்டு தானேப்பா சொல்றோம். அந்த மாதிரி தான் எழுதணும். இங்க சானா இங்க சா, இப்ப சாட்டை வாங்கலாம். அடுத்து பாருங்க, இது எங்கள் நேரம் அப்படின்னு சொல்லி சில வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க. கீழே அது கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இரண்டு எழுத்து சொல் எது? இதுல ரெண்டே ரெண்டு எழுத்து இருக்கக்கூடிய சொல் வந்து காடு. அடுத்து பாருங்க, இம் எழுத்தில் முடியும் சொற்கள் பாருங்க, போய் வரலாம், ஓட்டுநராம், பார்த்திடலாம், இதெல்லாம் இம் எழுத்தில் முடியும் சொற்கள். அடுத்து தோ எழுத்தில் தொடங்கும் சொற்கள் தோட்டங்கள். இதுதானப்பா தோ என்ற எழுத்துல தொடங்குது, இங்கேயே இருக்குப்பா தோட்டங்கள். அடுத்து பாருங்க, தலை உள்ள சொல் எது? தலைநகர். தலை இருக்கா? அந்த சொல்ல தலை என்ற சொல் இருக்கு. அடுத்து பாருங்க, எழுத்து எது கண்டுபிடித்து எழுதுவேன்னு சொல்லி கேட்டிருக்காங்களா? இது என்ன காய்? பீர்க்கங்காய். இப்போ அதோட முதல் எழுத்து பி. இது வந்து சீப்பு, அதோட முதல் எழுத்து சி. இது கீரை, அதோட முதல் எழுத்து கீ. இது வந்து மீன் கொத்தி, அதோட முதல் எழுத்து மீ. இது வீணை, அதோட முதல் எழுத்து வி. இது வந்து நீலம், அதோட முதல் எழுத்து நீ. இது தீப்பெட்டி, அதோட முதல் எழுத்து தீ. சரிங்களாப்பா? அடுத்து பாருங்க, சில எழுத்துக்கள்லாம் இங்க மறைஞ்சிருக்கு, நம்ம கண்டுபிடிச்சு எழுதலாமா? இது என்னது? டி, நீ, லி, இங்க லீ, இங்க ஒரு லீ இருக்கு, ரி, ஈ, ரி, நீ, இதெல்லாம் இருக்கா? அதை எடுத்து நம்ம இந்த இடத்துல எழுதிடணும். அடுத்து பாருங்க, தொடர்க்குரிய படத்திற்கு டிக் செய்க. பாடல் பாடலாம். இவங்க ரெண்டு பேர்ல யார் பாடல் பாடுறாங்க? இவங்க தானே. இப்போ இதுக்கு டிக் பண்ணணும். மிட்டாய் தின்னலாம். யார் மிட்டாய் தின்கிறாங்க? இந்த அண்ணா. அடுத்து நாடகம் நடிக்கலாம். இங்க எது நாடகம் நடிக்கிறது மாதிரி இருக்கு? இவங்க தான். மயில் பார்க்கலாம். எங்க மயில் இருக்கு? இங்கே தானேப்பா, அதுக்கு டிக் செய்யணும். அடுத்து தண்ணீர் பிடிக்கலாம். இங்க தானே தண்ணீர் பிடிக்கிறாங்க. அப்ப இது இங்க வந்து தண்ணீர் ஊற்றுகிறார்கள். சரிங்களா? அடுத்து பாருங்க, மிதிவண்டி வாங்கலாம். மிதிவண்டி எது? இதுதான். இதுக்கு டிக் செய்யலாம். அடுத்து பாருங்க, படித்து பார்ப்போம் சொல்லி கொடுத்துருக்காங்களா? படிக்கலாமா? காடு, மலை, ஆக்ரா, வண்டி, டெல்லி, ஓட்டுநர், பயணிகள், தலைநகர். சரிங்களா? அடுத்து பாருங்க, நாங்களே உருவாக்குவோம் சொல்லி கொடுத்துருக்காங்களா? இங்கே வந்து கற்களாலேயே நிறைய திங்ஸ் வந்து செஞ்சு வச்சுருக்காங்க பாருங்க. மேகம் மாதிரி இருக்கு, இங்கே பலூன் விடுறாங்க, இங்கே பந்து இருக்கு, இங்கே நாய், இது வந்து வீடு, குருவி, இங்கே பாருங்க பூனை, ஆடு, மான், முயல் எல்லாம் இருக்கா? நம்ம எப்படி எழுதலாம்? வானத்தில் என்ன இருந்துச்சு? மேகம் உள்ளது. காற்றில் பலூன் பறக்கிறது. சாலையில் ஆடு செல்கிறது. சிறிய வீடு இருக்கிறது. சரிங்களா? அதே மாதிரி இங்கேயும் இருக்கும் பாருங்க. வானூர்தி, பட்டம், தூண்டில், குளம், மரம், மகிழுந்து, ஊஞ்சல், மாடு, பூங்கா. இதை வச்சு நம்ம ஒரு வாக்கியமா எழுதலாமா? நாய் வந்து விளையாடுகிறது, குழந்தைகள் ஊஞ்சல் விளையாடுகிறார்கள், வானில் வானூர்தி பறக்கிறது, ஒருவர் குளத்தில் தூண்டில் போடுகிறார். சரிங்களாப்பா? அடுத்து பாருங்க, எழுத்துக்களை இணைத்து சொல்லை படிப்போம். இந்த எழுத்துக்களை இணைத்து சொற்களை படிக்கலாமா? இளநீர், சீரகம், கீரி, தீ, தண்ணீர், மீன், பீரங்கி. பாருங்க, நீந்திய மீன், காட்டில் கீரி, ஆற்றில் தண்ணீர், மரத்தில் இளநீர். சரிங்களாப்பா? அடுத்து பாருங்க, இது நாங்களே படிப்போம். இதை வந்து நீங்க படிச்சு பார்க்கணும். கீழ், பன்னீர், விண்மீன், தீப்பந்தம், சீத்தாப்பழம், கீரி, தண்ணீர், இளநீர், நீர்வீழ்ச்சி, பீர்க்கங்காய். அடுத்து பாருங்க, விண்மீன் பார், விண்மீன் பார், நீல வண்ணமடி, நீல வண்ணமடி. தனித்தனியா கொடுத்துருக்காங்க, அதை நம்ம சேர்த்து சொல்லணும். சரிங்களா? பீர்க்கங்காய் பறி, பீர்க்கங்காய் பறி, தண்ணீரில் அள்ளி, தண்ணீரில் அள்ளி. அடுத்து பாருங்க, படக்கதையை படிப்போம் சொல்லி கொடுத்துருக்காங்களா? இந்த படக்கதையை படிச்சு பார்க்கலாமா? என்ன கொடுத்துருக்காங்க? இந்த குழந்தைகள் என்ன பண்றாங்க? ஆட கற்கலாம் அப்படின்னு சொல்லி, நீ மயிலா அப்படின்னு சொல்லி கேட்குறான். இங்க பாட கற்கலாம், நீங்கள் பாடகரா? கபடி கற்கலாம், நீங்கள் கபடி வீரரா? ஓவியம் கற்கலாம், நீங்கள் யார் ஓவியா, நீங்கள் ஓவியரான்னு கேட்டிருக்காங்க. உலகின் அழகழகான இடங்கள் பார்க்கலாமா? என்னென்ன இடங்கள்? நீ யார்? விமானம், கப்பலா, விமானமா இது, கப்பலா அப்படின்னு சொல்லி அவங்களே கேட்குறாங்க. அட கணினியா அப்படின்னு சொல்லி இதை பார்த்து வியந்து கேட்குறாங்க. சரிங்களாப்பா? அடுத்து பாருங்க, முதல் எழுத்தை மாற்றி சொல்லை எழுதுவேன். பாருங்க, மா, மா இன் மான் இருக்கா? இந்த மா என்ற எழுத்தை மாத்திட்டு மீ போட்டா மீ இன் மீன் ஆயிரும். சரிங்களா? அதே மாதிரி பா லா இம் பாலம், இந்த பாவை எடுத்துட்டு நீ போட்டா நீலம். இங்க நரி இருக்கா? அந்த நாவை எடுத்துட்டு கீ போட்டா கீரி. இங்க நன்றி பன்றி, கண்ணீர் தண்ணீர், அள்ளி பள்ளி, இந்த மாதிரி எழுதலாம். அடுத்து பாருங்க, மூன்று குறிப்புகளுக்கும் ஒரே விடை எது? பாருங்க, காய் வந்து பச்சை நிறம், பழம் மஞ்சள் நிறம், புளிப்பு சுவை கொண்டது. என்னது? மாம்பழம்.
அடுத்து பாருங்க, சாரி மாம்பழம் இல்லைப்பா, எலுமிச்சம்பழம். அடுத்து சொல்ல கேட்டு எழுதுவோம். உங்கள் டீச்சர் சில சொற்களை சொல்லுவாங்க, அந்த சொற்களை கேட்டு இந்த இடத்துல எழுதணும். அடுத்து உங்களுக்கு மாத தேர்வு கொடுத்துருக்காங்கப்பா. அட்டவணையிலிருந்து விடையளிக்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க பாருங்க. வட்டமிட்ட எழுத்துக்கள் உள்ள சொற்களை அடிக்கோடிடுக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. வட்டமிட்டதெல்லாம் ஷா, ஜா இந்த மாதிரி அந்த சொற்கள் எங்க இருக்குன்னா இங்கே பாருங்க, நிஷா, உஷா, ராஜா இருக்கா. அடுத்து படங்களுக்குரிய பெயர்கள் அட்டவணையில் வட்டமிடுக. இது என்னதுப்பா? கீரி. இது விசிறி. எங்க இருக்கு? கீரி இங்க இருக்கா? என்ன சொல்லியிருக்காங்க? வட்டமிட சொல்லியிருக்காங்க, வட்டமிட்டாச்சு. இது வந்து விசிறி, அதுக்கும் நம்ம வட்டமிட்டாச்சு. அடுத்து எழுத்துக்களை கொண்டு உருவாகும் சொல்லை டிக் செய்க. பாருங்க, இந்த எழுத்துக்களை கொண்டு ஈ, லா, நீ, இர். இளநீர் தானப்பா. இங்கே இளநீருக்கு டிக் பண்ணியாச்சா? பண்ணியாச்சு. அடுத்து பாருங்க, முதல் எழுத்தை மாற்ற கிடைக்கும் சொல்லை எடுத்து எழுதுக. நரி, நாவை மாத்திட்டோம்னா கீ, கீரி. அடுத்து தொடர்புடைய தொடர்களை எடுத்து எழுதுக. கடல்ல மீன்பிடி சிப்பிப்பார். சரிங்களா? அடுத்து ஒரு மாத தேர்வு கொடுத்துருக்காங்க பாருங்க. குறிப்புகளுக்கான விடையை அட்டவணையில் வட்டமிடுக. மரத்தில் காய்க்கும், நீளமாக இருக்கும். என்னதுப்பா? முருங்கை காய். இதை வந்து வட்டமிட்டாச்சு. அடுத்து இனிக்கும் பொருளின் பெயர்களை எடுத்து எழுதுக. எதெல்லாம் இனிக்கும் பாருங்க. பாதுஷா இனிக்கும் தானே, ஜிலேபி இனிக்கும் தானே, ரொம்ப பிடிக்கும் தானே நமக்கு, அதை எடுத்து எழுதியாச்சு. அடுத்து பொருத்தமான தொடரை தேர்ந்தெடுத்து நிரப்புக. நாய் சத்தமாக குரைக்கும். இங்க இருக்கு பாருங்க, சத்தமாக குரைக்கும். அடுத்து பாருங்க, குயில் பாட்டு பாடியது. இங்க இருக்கா? குயில் பாட்டு பாடியது. அதை இந்த இடத்துல எழுதணும். அடுத்து படத்தோடு தொடர்புடைய தொடருக்கு அடிக்கோடிடுக. என்ன பண்றாங்க குழந்தைகள் ரெண்டு பேரும் கடற்கரையில மணல் வீடு கட்டுறாங்களா? அது எங்க இருக்கீங்க பாருங்க, மணல் வீடு கட்டலாம். இதான் அந்த படத்திற்கு தொடர்புடைய தொடர். அடுத்து பாருங்க, விடையை அட்டவணையில் டிக் செய்க. சிவப்பு நிற அழகுடையது எது? அழகுனா மூக்கு. சிவப்பு நிற மூக்குடையது எதுப்பா? கிளிக்கு பார்த்தீங்கன்னா சிவப்பு நிற மூக்கு இருக்குது தானே, இதை வந்து இங்கே டிக் பண்ணியாச்சு. சரிங்களாப்பா? அடுத்து அவ்வளோதான். இப்போ நம்ம மாத தேர்வும் முடிச்சாச்சு. ஓகே குட்டீஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் இன்னொரு லெசனோட ஆன்சர்ஸை நம்ம பார்க்கலாம். Thank you.